அட்டைப்பெட்டி தொழிற்சாலைக்கு பணிக்கு சென்ற பெண்மணி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் அரசு மருத்துவமனை நுழைவாயில் முன்பு சாலையில் சாலை மறியலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் திவா எழிலரசு, மாநகர் மாவட்ட செயலாளர் மதியாதவன், முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ் ஆகியோர் கண்டன கோஷங்கள் எழுப்பினர். காஞ்சிபுரம் அடுத்த காரை பகுதியில் இயங்கி வந்த தனியார் அட்டைப்பெட்டி தொழிற்சாலையில் நேற்று பணிக்கு வந்த எப்சி மேரி என்கின்ற செல்வி பெண்மணி தொழிற்சாலையிலேயே படுகொலை செய்யப்பட்டு மீட்டு காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்கு வைக்கப்பட்டுள்ள நிலையில் மருத்துவமனை முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பிலும் அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி சார்பிலும் சாலை மறியல் செய்தனர். குற்றவாளி உடனடியாக கைது செய்ய கோரியும் தொழிற்சாலை உரிமையாளர் மீது வழக்கு பதிய கோரியும் கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மருத்துவமனை வாயில் பகுதியில் ஏராளமான போலீசார் குவிந்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் திருமாதாசன், தொகுதி துணை செயலாளர் ஸ்டான்லி, ஒன்றிய செயலாளர் சத்யா வேடல் சின்னா, கதிர்பூர் கோபி, ஆர்ப்பாக்கம் சந்திரசேகர், வழக்கறிஞர் லோகநாதன், பாக்குப்பேட்டை சதீஷ், கோனேரிக்குப்பம் சுதாகர் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
குற்றவாளிகளை கைது செய்வதில் தயக்கம் ஏன், தயக்கமே? கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், குற்றவாளிகளை கைது செய், குற்றவாளிகளை கைது செய். தொடர்ந்து பார், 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 தொடர்ந்து பார். தமிழ்நாடு முழுவதும், தமிழ்நாடு முழுவதும், தமிழ்நாடு முழுவதும், தமிழ்நாடு தலித் மக்கள் மீதான தலித் மக்கள் மீதான வன்கொடுமைகள் தொடர்ந்து பார், வன்கொடுமை தொடருது பார், தொடர்ந்து பார், தொடர்ந்து பார், தொடருது பார், தொடருது பார். தலித் மக்கள் மீதான தலித் மக்கள் மீதான வன்கொடுமைகள் தொடர்ந்து பார், வன்கொடுமைகள் தொடர்ந்து பார். தடுத்து நிறுத்து, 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 தடுத்து நிறுத்து. தமிழக அரசே, காவல்துறையே, தமிழக அரசே, காவல்துறையே, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. தலித் மக்கள் மீதான தலித் மக்கள் மீதான வன்கொடுமைகள் கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். ஏடல் கிராம செல்வியை, ஏடல் கிராம செல்வியை படுகொலை.
நீ எழுதி கொடுங்க.